karnataka வில் கடந்த சில மாதங்களாகவே hijab பிரச்சினை விஸ்வரூபம் எடுத்து வந்த நிலையில் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் karnataka முதலமைச்சர் சித்தராமையா hijab அணிய விதிக்கப்பட்ட தடை திரும்ப பெறப்படும் என பதிவிட்டிருந்தார். இந்த பதிவை அடுத்து மீண்டும் சர்ச்சை வெடிக்க தொடங்கியுள்ளது. அதற்கு என்ன காரணம், என்ன சர்ச்சை என்பதை விரிவாக பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு karnataka வின் உடுப்பி பகுதியில் உள்ள கல்லூரி ஒன்றில் வகுப்புக்கு hijab அணிந்து சென்ற மாணவிக்கு அனுமதி மறுக்கப்பட்டது மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்தது. இந்திய அளவில் மிகப்பெரிய சர்ச்சையான இந்த சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் உயர்நீதிமன்றம் வரை இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு தொடுக்கப்பட்டது. ஆனால் தொடர்ந்து karnataka வில் கொந்தளிப்பான சூழல் ஏற்பட்டு அங்கு பல கல்வி நிறுவனங்கள் hijab அணிய தடை விதித்தது அனைவரும் அறிந்ததே. நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கு தோல்வியுற்றும் hijab தடை நீக்கப்படாமல் இருந்தது. இந்த சூழ்நிலையில் karnataka வின் பாஜகவை வெற்றி கொண்டு காங்கிரஸ் ஆட்சி அமைத்தது. இரண்டாவது முறையாக முதலமைச்சர் சித்தராமையா தற்போது அங்கு முதலமைச்சராக பதவி வகித்து வருகிறார். இந்த நிலையில் மைசூருவில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் சித்தராமையா, கல்வி நிறுவனங்களில் hijab அணிய ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்த தடையானது தற்போது திரும்ப பெறப்படும் என்று கூறினார். இனி நீங்கள் உங்கள் விருப்பம் போல ஆடைகளை அணியலாம், hijab அணிந்து பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லலாம். ஆடை அணிவதும் உணவு உண்பதும் ஒருவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆகவே மக்கள் தங்களுக்கு விருப்பமான உடையை அணியவோ அல்லது உணவை உண்ணவோ யாரும் தடை விதிக்க முடியாது என்று கூறினார். இது மட்டுமல்லாமல் தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவையும் அவர் வெளியிட்டிருந்தார். அதில், உங்களுக்கு என்ன பிடிக்கிறதோ உடுத்துங்கள், என்ன பிடிக்கிறதோ அதை சாப்பிடுங்கள். என் விருப்பம் என் தேர்வு, உங்கள் விருப்பம் உங்கள் தேர்வு. நான் வேஷ்டியும் குர்தாவும் அணிகிறேன், நீங்கள் பேண்ட் ஷர்ட் அணிகிறீர்கள். இதில் என்ன தவறுள்ளது? பாஜக உணவு, உடை, சாதி போன்றவற்றின் மூலம் மக்களை பிரிக்க நினைக்கிறது. நான் hijab தடையை திரும்ப பெற உத்தரவிட்டுள்ளேன் என எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் இது குறித்து முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பாவின் மகனும் karnataka பாஜக தலைவருமான பி ஒய் விஜயேந்திரா தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த நடவடிக்கை துரதிருஷ்டவசமானது, காங்கிரஸ் கட்சி பிரித்தாளும் மற்றும் திசை திருப்பப்படும் அரசியலை செய்கிறது என்று பதிவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து பாஜகவினர் பலரும் காங்கிரஸ் ஓட்டு அரசியலுக்காக இப்படி ஒரு செயலை செய்வதாக விமர்சித்துள்ளனர். இந்நிலையில் karnataka வை சேர்ந்த பாஜக பிரமுகரான சன்னிராஜ் என்பவர் karnataka முதலமைச்சர் தான் மாணவர்கள் விருப்பப்பட்ட உடைகளை அணியலாம் என கூறினார். இது நல்ல முடிவு. அதனால் இந்து மாணவர்களே, நீங்களும் உங்கள் கலாச்சார அடையாளங்களோடு பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லுங்கள் என்று கூறி மாணவர்கள் காவி உடை அணிந்திருக்கும் சில வீடியோக்களை பதிவிட்டுள்ளார். இதன் தொடர்ச்சியாக சில காலம் அமைதியாக இருந்த hijab சர்ச்சை மறுபடியும் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இதனால் கல்வி நிலையங்களில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது.